போல் ஒருவன் துப்பாக்கியை வைத்து விக்ரமை நோக்கி சுடுவதற்காக குறிவைத்துக் கொண்டிருந்தான். அந்த நொடி என்ன செய்வதென்று தெரியாமல் இருந்த கவி அவன் துப்பாக்கியை அழுத்துவதற்கு முன்பாக அங்கு வேகமாக சென்றாள். அவள் போய்கொண்டிருக்கும் போதே அவன் துப்பாக்கி அழுத்தி விடுவது போல் தோன்றவே என்ன செய்வதென்று தெரியாமல் விக்ரமை அந்த பக்கமாக பிடித்து தள்ளினாள். அப்போது நிலை தடுமாறி அவளும் விக்ரமின் மேல் விழுந்தாள். அவன் துப்பாக்கியால் சுட்ட குண்டோ வேறொரு தூணில் போய் பாய்ந்து கீழே விழுந்தது. ஆனால் இவள் தள்ளிவிட்ட அதிர்ச்சியில் விக்ரம் துப்பாக்கி சுட்ட சத்தத்தை கவனிக்கவில்லை. பெண் வாசனையே இல்லாமல் இருந்தவன் தன் மேல் ஒரு பெண் முழுவதுமாக விழுந்து கிடப்பதை பார்த்து விக்ரமிற்கு சலனம் வரவில்லை. அதற்கு மாறாக கோபம்தான் வந்தது. வேகமாக தன் மீது இருந்து அவளை கீழே தள்ளிவிட்டு எழுந்திருக்க முயற்சி செய்தான். ஆனால் அவள் கழுத்தில் அணிந்திருந்த செயின் விக்ரமின் செயினில் சுற்றி கொண்டது. அப்போது கவி எழுந்திருக்க முயற்சி பண்ணினாள். ஆனால் செயின் சிக்கிக் கொண்டிருந்ததால் மறுபடியும் அவன் மீது விழுந்து விட்டாள். கோபத்தின் உச்சத்தில் இருந்தான் விக்ரம். அவள் தன்னை காப்பாற்றியது அவனுக்கு தெரியவில்லை. அவனும் எவ்வளவோ முயற்சித்து பார்த்தான். அந்த செயின்கள் சிக்கிக்கொண்டு இருந்ததை எடுக்க முடியவில்லை. இரண்டு செயின்களும் ஒன்று சேர்ந்து கொண்டு பிரிய மறுத்தது. அப்போது சற்றும் யோசிக்காமல் அவன் செயினை கலட்டி அவளுக்கு போட்டுவிட்டு அவளை கீழே தள்ளிவிட்டு எழுந்தான் விக்ரம். கவியும் எழுந்தாள். எழுந்தவுடன் அவள் கன்னத்தில் மறுபடியும் அறைந்தான் விக்ரம். அவள் அதிர்ச்சியாக பார்க்க விக்ரம், என்னடி நானும் பார்த்துட்டே இருக்கேன், எப்ப பார்த்தாலும் மேலே விழுகிறது உனக்கு வேலையா போச்சு. நீ எல்லாம் ஒரு பொண்ணா? எதுக்குடி இப்படி ஆம்பளைக்காக அலைஞ்சுக்கிட்டு இருக்க? கோயில்னு கூட பார்க்காம என்ன தள்ளி விட்டு மேலே வந்து படுத்திருக்க? உனக்கு அசிங்கமா இல்ல? நினைச்சாலே எனக்கு அருவருப்பா இருக்குடி என்று மறுபடியும் கன்னத்தில் அறைந்தான். கவிக்கு கோபம் வந்தது. ஆனால் தன்னை கட்டுப்படுத்தி கொண்டாள். ஆனால் இங்கு நடந்த விபரம் தெரியாமல் இவர்கள் இப்படி இருந்ததை பார்த்த கவியின் அம்மா, அப்பா, அண்ணன், கௌசல்யா என்று அனைவரும் வந்துவிட்டார்கள். இப்போ எதுக்காக என் பொண்ணை அடிச்சிங்க என்று கவியின் அம்மா கேட்கவே, என்னங்க பொண்ணை வளர்த்து வச்சிருக்கீங்க? இவெல்லாம் ஒரு பொண்ணா? முதல்ல ஒழுக்கம்னா என்னன்னு கத்துக் கொடுங்க. நேத்து நைட் இருந்து நான் இவளை பார்த்துட்டு தான் இருக்கேன். இவ எண்ணமெல்லாம் கேவலமா தான் இருக்கு. உங்க பொண்ணுக்கு ஆம்பளை சுகம் வேணும்னு அலையிறா. அதனால சீக்கிரம்.